Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா Home Garden. நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற சின்ன சின்ன பழங்கள், ஃப்ரூட்ஸு, பழமும் ஃப்ரூட்ஸ் ஒன்று தானே.
ஏய்
நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற ஃப்ரூட்ஸு, மாமரம், கொய்யா மரம், தென்னை மரம், இதை பற்றியான வீடியோஸ் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பழத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த பழத்தோட பேர் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு இந்த மரத்தோட டீட்டெயில்ஸ் தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். இந்த பழத்தோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா வாட்டர் ஆப்பிள். இப்போ தான் இது பூ பூத்து காய்ச்சிருக்குது, பிஞ்சாக இருக்குது. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இதை விட மூணு மடங்கு வரும். நல்லா ரெட் கலராக இருக்கும். அப்படியே பறித்து நம்ம மிளகா பொடியும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்படியே டாப் டக்கராக இருக்கும். இந்த பழம் யாருக்காவது வேணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு வாரம் கழிஞ்சு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், உங்கள் வீட்டுக்கே நான் அனுப்பித்தரேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மரத்தில் ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். என்னன்னு தானே, இங்கே பாருங்க, ஒரு தேன் கூடு இருக்குதா? இந்த தேனை தான் இன்னைக்கு நாங்கள் எடுக்க போகிறோம். ஆக்சுவலி என்னோட வீட்டுக்காரம்மா சொன்னது ஆடி அமாவாசையில தான் இந்த தேனை எடுக்கணும்னு சொன்னாங்க. இப்போ ஆடியும் முடிஞ்சு போச்சு, அமாவாசையும் முடிய போகுது. இன்னைக்கு இந்த தேனை எடுத்து அதில் தேன் இருக்குதா இல்லை தேனோட சக்கை மட்டும்தான் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்க போகிறோம். என்னன்னா அதில் ஃபுல்லாக எறும்பு வந்து தேனை ஃபுல்லாக குடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்தபடியாக தோட்டத்தில் என்ன செக் பண்ணலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அடுத்ததா நம்ம தென்னை மரம். தென்னை மரத்தில் இந்த தென்னை மரத்தில் இப்போ தான் ரெண்டு மூணு காய் விட்டுருக்குது. இன்னும் டைம் ஆகும், ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும் காய் ஆகிறதுக்கு. அடுத்ததாக எங்கே போகிறோம்னா மாங்காய் மரம். மாங்காய் மரத்தோட மாமரமா மாமரத்தோட சீசனெல்லாம் முடிஞ்சு பழத்தெல்லாம் பறித்து சாப்பிட்டு முடிச்சாச்சு.
மாமரம்,
அடுத்தது என்னது?
இந்த மரம் சீதா மரம், சீதா காவா.
சீத்தாக்கா மரம். சீத்தாக்கா பார்த்தீங்க அப்படின்னா சீத்தாவும் இப்போ தான் எந்த எறும்பு
ஆ இது எறும்பு, இந்த எறும்பு காட்டுங்க. இந்த எறும்பு, இந்த எறும்பு ரொம்ப டேஞ்சர்.
இந்த எறும்பு வந்து ரொம்ப டேஞ்சர். கடிச்சிச்சுன்னா ஒரு வாரத்துக்கு நல்லா வலிக்கும்.
எறும்பு பாத்தீங்கன்னா ஓடிருங்க, தலை தெறிக்க, தலை தெறிக்கணுமா?
டாடி இங்க பாருங்க, இதை காட்டுங்க டாடி.
இது எங்க குட்டிக்காய், குட்டியூண்ட காயா இருக்குது.
பறிச்சு சாப்பிடலாம்.
மழை வருது.
நெக்ஸ்ட் செடிக்கு போலாம் வாங்க.
ரெண்டு சீத்தா மரம் இருக்குது. ரெண்டு சீத்தா மரத்துலேயும் எப்படி நிறைய காய் இருக்குது. யாருக்காவது வேணும்னா வாங்க.
ஆனா இதை சாப்பிட்டாங்கன்னா என் தம்பி நச்சு நச்சுன்னு தும்மிட்டே இருப்பான்.
ஆமாம், ஒரு தும்மலாண்டி, அவன் தும்மிக்கிட்டே தான் இருப்பான். ஓகே போங்க, நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இதுதான் கருப்பு சீதாக்கா.
எது? கருப்பு சீத்தாக்கா இல்லை, காஞ்சி போன சீத்தாக்கா.
ஆல்ரெடி நான் அன்னைக்கு கடிச்சு போட்டு பதறி வச்சிருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது?
இதோ சீத்தாப்பழம்.
கீழே விழுந்துச்சா பார்த்தீங்களா?
இதோ ஆல்ரெடி இங்க கடிச்சு பதறி போட்டு.
அந்த அணில் செய்கிற வேலை. இந்த காய் நல்லா பழுத்த காய் நம்ம பார்த்து பறிக்கிறதுக்குள்ள அணில் வந்து பறித்து கீழே போட்டு வேஸ்ட் ஆக்கிடுது.
ஆ போலாம்.
நம்ம வீட்டில் அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கிறாங்க. மரத்தில் பழம் பழுத்திருக்குதா இல்லையான்னு வந்து பார்க்குற அளவுக்கு கூட பிஸியாக இருக்காங்க.
இங்க பாருங்க, ரொம்ப டேஞ்சரான எறும்பு.
பற்றி அந்த வாட்டி நம்ம நடந்து போகும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்.
ஐயோ
இல்லைன்னா இந்த எறும்பெல்லாம் வந்து நம்மளை கொத்தி ஒரு வழி ஆக்கிடும்.
அதான் அங்க பாரு, ஒரு கூடு தெரியுது பாரு. அதான் ஒரு கூடு.
ஸோ அடுத்ததாக இந்த மரத்தில் நிறையா இருக்குது.
லெமன்.
இன்னும் ஒரு ரெண்டு வாரம் ஆச்சுன்னா
வாவ்,
நிறைய காய்கள் நமக்கு பறிக்கலாம். இதெல்லாம் பல வருஷங்களாக இந்த மரங்கள் நம்மகிட்ட இருக்குது. ஒவ்வொரு சீசனுக்கும் பல கோடி வருஷங்கள் ஆளும் மண்டியும்.
பல கோடி வருஷங்கள்.
ஸோ அடுத்ததா எலுமிச்சம்பழம் மரம்.
எங்க
பேரிச்சம்பழமா?
எலுமிச்சம்பழம் பேரிச்சம்பழம் என்ன பார்த்தீங்களா? எப்படி செம்மையாக இருக்கா? கீழே விழுந்து கிடந்திருக்குது. இது மாதிரி டெய்லி நிறைய கீழே விழுந்து கிடக்கும்.
இந்த மாதிரி இருபது காய் கிடைக்கும் எங்களுக்கு. நாங்களே ஜூஸ் போட்டு சாப்பிட்டு எல்லாத்தையும் தீர்த்துருவோம்.
இருபது காயா. இந்த மரத்துக்கு மட்டும் சீசனே இல்லை. திடீர்னு காய்க்கும், மொத்தமாக காய்க்கும். பத்து இருபது முப்பது காய் காய்க்கும்.
நாங்கள் பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவோம்.
ஆமாம், நம்ம சாப்பிட மாட்டோம், பக்கத்து வீட்டுக்கு கொடுத்துருவோம்.
டாடி எறும்பு.
ஆனால் இந்த தடவை நம்ம ஊறுகாய் போட்டிருக்கோம், எலுமிச்சம்பழம் ஊறுகாய்.
அதுக்கான யோசிச்சியா? அப்புறம்
அந்த பக்கம் ஏதாவது இருக்காடா?
என்னது?
பழம் ஏதாவது கிடக்கா?
ஆமா, ஒரு காய் கிடக்கு.
ஓகே. ஆனால் எலுமிச்சம்பழம் பழத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஆரஞ்சு பழம் செடி வச்சோம்.
ஆனா
இது என்னது?
அது புஷ்ஷுன்னு போயிடுச்சு,
அது காஞ்சி கருவாடா போய், ஆனால் நல்லா வந்துச்சு இந்த மரம்.
புஷ்ஷுன்னு போயிடுச்சு,
பக்கத்தில் இந்த வேலியை தாண்டி நிறைய ஆடுகள் வந்து இந்த காயெல்லாம் கடிச்சு ஒரு சின்ன பழம்.
கொன்றுச்சு.
ஆனால் இருக்குது, இன்னும் டைம் இருக்குது, ரெண்டு மூணு கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னா
இந்த ஆனா இந்த செடியில நிறைய முள்ளா இருக்கும், அதனால நீங்க பார்த்து பறிக்கணும்.
ஆ கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தோம்னா இந்த ஆரஞ்சு பழம் செடி மறுபடியும் தழுத்து வரலாம். பார்க்கலாம். எங்கே எத்தனை காய் இருக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ காய் கீழே கிடக்குது. இதை கவனிக்காமல் விட்டோம் அப்படின்னா எல்லாம் வேஸ்டாகி அழுகி போயிடும்.
திருப்பி இன்னொரு சுத்து.
ஏழை யாராச்சும் எடுத்துட்டு போயிடுவாங்க.
எடுக்கல மாட்டாங்க, அழுகி தான். இங்கே வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க.
இதுதான் இருக்கிறதுல பெரிய காய்.
ஏ எங்க சூப்பர்.
உங்களுக்கு வேணா ஆர்டர் பண்ணுங்க, நாங்கள் ஒரு கிலோ நூறுரூவாய்க்கு விற்கிறோம்.
நூறு ரூபாய்க்கு.
இதோ எலுமிச்சம் பூ கூட பூத்திருக்கு.
அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா
கருவேப்பிலை
பின்னாடி இது
நம்மளோட ஃபேவரேட் தென்னை மரம்.
இதுதான் நம்ம வீட்டு தென்னை மரம்.
தென்னை மரத்துல
ரெண்டு காய் தனியாக ரொம்ப கீழே இறங்கி கிடக்குது.
முட்டிருச்சு. அதுல எறும்பு
இந்த மரத்தில் கொஞ்சம் நல்லா காய் பிடிச்சிருக்குது இந்த தடவை. ஸோ இந்த தடவை பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா கொண்டாட்டம் தான். இனி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துல நல்லா வெயில் வந்துடும்.
இளநீ வேணும், இளநீ.
வீட்லேயே பறித்து வீட்லேயே எள்ளி சாப்பிட்டுக்குருவாங்க. ம் அந்த அளவுக்கு சிக்ஸ் அடிப்பான், பெரிய சிக்ஸர் மண்டையன். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மரம் பேர் என்ன
நீங்க வாங்குங்க.
பொமிகிரானேட்
பேர்? பொம்மி கிரானைட். இங்கே ரெண்டு காய் கிடந்துச்சே காணும்.
நாங்க பறிச்சு சாப்பிட்டோம்.
எப்போ?
அது உளுந்துச்சு, நாங்க சாப்பிட்டோம்.
ஒரு காய் விழுந்து கிடந்துச்சு, சாப்பிட்டோம்.
ஆ சாரி கேடு, உங்களுக்கு கொடுக்கலையா?
ஆட
ஒரே ஒரு காய் தான்
வெள்ளை
பொய்யாக்கா மண்டைங்களா?
விழுந்துச்சு.
வெள்ளை கலர்ல இருந்துச்சு, நாங்க சாப்பிட்டோம்.
நாட்டு மதுரை.
நான் சரி இருக்கும் பெருசான அப்புறம். ஆ ஓகே ஓகே சரி பரவாயில்ல. இதுதான் பொம்மி கிரானைட்.
நாங்களே விட்டுட்டு சாப்பிட்டோமே.
ஏன்னா இந்த பொம்மி கிரானைட் நிறைய காய்க்கும், ஆனால் அந்த பக்கம் இருந்து ஆடு வந்து கடிச்சு சாப்பிட்டு போயிடும். அதனால இந்த தடவை கீழே விழுந்ததுனால இவங்களே எடுத்து சாப்பிட்டாங்க. இதுதான் நம்மளோட ரொம்ப ஃபேவரேட்டான மாங்காய் மரம்.
எங்களோட வீட்டோட செல்ல செடி.
இந்த மாங்காய் மரத்துல தான் வருஷத்துக்கு எப்படியும் ஒரு பத்து நூறு காய் கிட்ட காய்க்கும். நிறைய நூறு ஆ நூறு காய்க்கு மேலே.
பத்து நூறு இல்ல நூறு.
மரம் சின்ன மரம் தான், ஆனால் நிறைய காய் காய்க்கும். டேஸ்ட்டும் பயங்கரமாக இருக்கும். ஒன்று ரெண்டு பழத்தில் புழு இருக்கும், ஆனால் பட் நிறைய காய் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இதோட சைஸை பார்த்து குறைச்சி எடை போடாதீங்க.
ம் பழமும் நல்லா பெருசு பெருசாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். ஆனால் சீசன் முடிஞ்சிருச்சு. இந்த தடவை ரெண்டு மூணு தடவை பறித்தோம், மூணு நாலு தடவை பறித்தோம்.
ஊறுகாய் கூட போட்டோம்.
பறிக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு ஸ்பெஷல் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இந்த ஏறுது பார்த்தீங்களா?
நம்ம குரங்கு இருக்கு, ஒரு குரங்கு இருக்கு.
ஆ இப்படி இந்த இந்த ஸ்பெஷல் ஐட்டத்தை மேலே ஏற்றி விட்டோம்னா அது பாட்டுக்கு மேலே போய் எல்லாத்தையும் பறித்து கீழே சேஃபாக கொண்டு வந்து ஒரு காய் கூட அடிபடாமல் அப்படியே கொண்டு வந்து இறக்கி விட்டுரும். என்ன அவனுக்கு கொஞ்சம் உள்ள வெளியில சேதாரங்கள் ஏற்படும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவான். அப்படிதான்றா?
ம் ஆமா.
அதுக்கு சில பல காரியங்களெல்லாம் பண்ணோம்னா அந்த உள்பூசல் வெளிப்பூசல் சேதாரங்களெல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ இங்க ஒரு தேங்காய் மரம் இருக்கு.
அடுத்ததா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு தென்னை மரம். இதுலேயும் கொஞ்சம் காய்கள் இருக்குது. இன்னும் பூ விட்டு காய் வந்துக்கிட்டு இருக்குது. இதுலேயும் இன்னொரு ரெண்டு மாசத்துல நல்ல காய்கள் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த மரம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா இருக்கும்போது வச்ச மரம்.
இது என்ன மரம்னு யாருக்குமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சரித்திரத்திலே இப்படி ஒரு மரத்தை யாரும் பார்த்திருக்க மாட்டீங்க.
ஆனால் வீட்டை விட பெருசாக வளர்ந்துருச்சு.
ஆனா என்னதுன்னே தெரியல.
ஆனால் இதில் பழம் பழுத்திருக்குது. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன் சின்ன பழம், நம்ம லவ்வா பழம்.
ஆரஞ்சு கலர்ல இருக்கும், ஆரஞ்சு கலர்ல
இல்ல இல்ல
லவ்வா பழம் சைஸுக்கு சின்னதாக இருக்கும். ஆனால் டேஸ்ட்டும் செமையாக இருக்குது.
உவப்பா இருக்கும்.
உவர்ப்பு துவர்ப்பு இனிப்பு எல்லாம் சேர்ந்தது. ஆனால் நல்லாயிருக்கும். ஆனால் காய் நிறைய வரமாட்டேங்குது. எப்பயாவது ரெண்டு காய் மூணு காய் வருது.
துவரி துவரி.
பார்க்கலாம். இந்த மரத்தோட பேர் தெரிஞ்சால் யாராவது கமெண்ட் பண்ணுங்க. இந்த மரம் கேரளாவில் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. நானும் முப்பது வருஷமாக கேரளா இருந்திருக்கேன். இந்த மரத்தை இது வரைக்கும் கேரளாவில் பார்த்ததில்ல. பார்க்கலாம், தெரிஞ்சவங்க யாராவது இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, இன்னையோட ஹோம் காண்டு ஆ ஹோம் காண்டு
காண்டுவா முடிஞ்சது.
Home garden two முடிஞ்சிடுது. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரெண்டு பேரும் பாய் சொல்லுங்க, பார்க்கலாம்.
பாய்.
பாய். ஒரு குரங்கு பிஸி ஆயிடுச்சு மரத்தில் ஏறுறதுக்கு. ஆ அடுத்த ஃபைனலாக இன்னொன்று சொல்லிடுறேன். இதுதான் அம்மிக்கல். நம்ம டூ கே கிட்ஸ்க்கெல்லாம் இதை பற்றி எதுவும் தெரியாது. நைன்டி கிட்ஸ் எயிட்டி கிட்ஸுக்கெல்லாம் நல்லா தெரியும். இன்றைக்கி இந்த அம்மிக்கல்லில் தான் நாங்கள் மட்டன் சமைக்க போகிறோம். என்னோடய ஒய்ஃபும் நைன்டிஸ் கிட்ஸ் தான். நான் இது வரைக்கும் கல்லில் அரைக்க தெரியாது. ஆனால் இன்றைக்கி நான் கல்லில் அரைச்சி காட்ட போகிறேன். அம்மிக்கல்லில் எப்படி அரைக்கிறதுன்னு என் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் நான் தான் இன்னைக்கு கற்றுக் கொடுக்க போகிறேன்.
இப்படி சர்ரு சருன்னு அரைக்கணும்.
அந்த வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோ போடுறோம்.
பாய் பாய் பாய்.
பாய்.